அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள் 27வது அதிகாரம் தவம், 262வது திருக்குறள். தவமும் தவமுடையாருக்கு ஆகும், அவம் அதனை அஃது இல்லார் மேற்கொள்வது. தவம் அப்படின்றது தவ கோலத்துல இருக்கிறவர்கள், உண்மையாக தவ ஞானிகளாக தவசீலர்களாக இருப்பவர்கள் தவ கோலத்துல இருக்கலாம். மற்றவர்கள் போலியான ஒரு வேடமிட்டு தவம் செய்பவர்களைப் போல இருப்பதெல்லாம் ஆக பழியான செயல், பழிப்பிற்குரியது அப்படின்னு வள்ளுவம் குறிப்பிடுகிறது. நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, போலி சாமியார்கள் உண்மையான இறை பக்தினா என்னன்னு தெரியாம, இறை ஞானம்னா என்னன்னே உணராம, ஒரு குறிப்பிட்ட ஒரு குழு வந்து கைக்குள்ள வச்சுக்கிட்டு இது இறை, அந்த இறைக்கிட்ட நான் பேசுறேன், நான் உங்ககிட்ட வாங்கி கொடுக்குறேன். மூக்குத்தி அம்மன்கிற திரைப்படத்துல ஒரு வசனம் வரும் இல்லையா, இறைவனுக்கு வந்து ஏஜென்ட் தேவையில்லை அப்படின்னு. அது மாதிரி இறையை உணர வேண்டுமானால் இந்த மனம் சுத்தமாக இருக்கணும். நான் நினைச்சா நான் இறையை உணர முடியும், நீங்க நினைச்சா நீங்க இறையை உணர முடியும். நீங்க இறையை உணர்வதற்காக எடுத்துக்கொள்கிற அந்த பயணம்தான் தவம், அந்த பயணம்தான் தியானம், அந்த பயணம்தான் பக்தி. இதற்கு ஒரு ஏஜென்ட் எல்லாம் தேவையில்லை. ஆனா குரு சீடர்ன்ற உறவு முறைகள்லாம் இருக்கு. அது ஏன் அப்படின்னா, நம்ம பிறப்புல இருந்து இப்ப வரைக்கும் யாருடைய வழிகாட்டலும் இல்லாம நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா யாருமே கிடையாது. ஒருவருடைய துரோகம் கூட ஒருவரை வந்து மேல தூக்கிவிடும். ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் ஒவ்வொரு பாடத்தை நாம கத்துட்டு இருக்கிறோம். மறைமுகமாகவும் கத்துட்டு இருக்கிறோம், நேரடியாகவும் கத்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிற போது வழி இதுதான் வழி, இந்த வழியில போ அப்படின்னு நமக்கு வழிகாட்டக்கூடிய ஆசான்களும் பேராசான்களும் குருமார்களும் இருக்கிறார்கள். அவர்கள் அடைந்த வழி, நான் அடைந்த வழி இதுதான், இதை நான் உனக்கு சொல்றேன், உனக்கு பயன் இருந்தா, உனக்கு இது ஏற்புடையதாக இருந்தா இதை நீ ஏத்துக்கோ. வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் சொல்லும்போது கூட சுயமாய் சிந்தித்தே தெளிவாய், நான் அடைஞ்சிட்டேன், எனக்கு தெரியும், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கல. இதுதான், ஆனா இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீ சிந்தனை செஞ்சு பார், உனக்குள்ள நீ அதை வந்து பதிவு பண்ணிப்பார், உனக்கு அது ஒத்து வருதான்னு பார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆக தவம் செய்பவர்கள் தவ கோலத்துல இருக்கலாம், மற்றவர்கள் அப்படி நடிக்க வேண்டாம் அப்படின்னு வள்ளுவம் குறிப்பிடுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.